யாழ்ப்பாணம் கரம்பொன் மேற்கு ஊர்காவற்துறையை பிறப்பிடமாகவும் வல்வெட்டித்துறை நறுவிலி அடியை புகுந்த இடமாகவும் டென்மார்க்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜேஸ்வரி துரைச்செல்வம் அவர்கள் இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜதுரை மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், இரத்தினவடிவேல் சின்னமயில் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற துரைச்செல்வம் அவர்களின் அன்பு மனைவியும், முரளிதரன், பரணீதரன், ராம்நாத் ஆகியோரது அன்பு தாயாரும், வினி, ரூபி, பிரியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அஸ்வின், வர்சன், நிதுர்சன், அஸ்வினி, நிரவிந்த், ஷாயிரா, சாயிஷா, ஷாயிமா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான ராஜயோகேஸ்வரி, ஶ்ரீபதி, விவேகானந்தன், விக்னராஜா, ராஜாஜி மற்றும் மங்களேஸ்வரி, சுகிர்தா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான ராமசாமி, நாராயணசாமி, வைரமுத்து, அருட்செல்வம் மற்றும் பரமேஸ்வரன், புஷ்பமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.